ஹாய், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்கள்? நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்கள் வீடியோ செய்து கொஞ்சம் கொஞ்ச நாள் ஆச்சு. ஏனென்று சொன்னால் ஒரே மாறி மாறி ஒரே கொண்டாட்டங்கள், கோயில் தேர் திருவிழாவுகள், மற்றது கல்யாண கொண்டாட்டங்களுக்கு பலகாரம் சுடணும், அந்த மாதிரி நிறைய கல்யாண கொண்டாட்டங்கள் வருது. அப்போ பலகாரங்கள் சுட்டது, அந்த மாதிரி கோயில்களுக்கு போகிறது வாரது, தேர் திருவிழா, இடத்திருவிழா, இந்த மாதிரி போய்க்கொண்டிருக்கிறோம். அதனால் வீடியோ கொஞ்சம் செய்கிறதுக்கு நேரங்கள் கிடைக்கல. அப்போ இன்றைக்கு நான் வந்து ஒரு உருளைக்கிழங்கு குழம்பு வச்சதுக்கு, உருளைக்கிழங்கு அவிச்ச நான் வைக்கிறதுக்கு, அது அவிச்சது கூடி போச்சு. அப்போ மிச்சத்தை நான் சமோசா செய்ய போகிறேன். இது கிட்டத்தட்ட ஒரு மூன்று உருளைக்கிழங்கு வரும். உப்பு போட்டு அவிச்ச உருளைக்கிழங்கு தான். மற்றது மா எடுத்து வச்சுருக்கிறேன். இதால் ஒரு கப் மா எடுத்து வச்சுருக்கிறேன். முதல்ல மாவை குழைச்சி கொஞ்சம் வைக்கணும், ஊற வைக்கணும். பிறகு மசாலா எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம். மாவை குழைப்பேன். குழைக்கிறதுக்கு முதல்ல நாங்கள் மாவுக்கு உப்பு தேவையான அளவு உப்பு போடுறேன். உப்பு போட்டுட்டு கலந்து கொள்ளுவோம். வடிவாக கலந்து கொள்ளுவோம். கொஞ்சம் எண்ணெய் விடுறேன். எண்ணெய் அல்லது பட்டர் எது வேணும்னாலும் விடலாம், நெய் கூட விடலாம். கொஞ்சம் எண்ணெயை விட்டுட்டு வடிவ மாவை கொஞ்சம் பிசைஞ்சு கொள்ளுவோம். இப்போ நாங்கள் தண்ணி விடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பதமாக குழைச்செடுக்கணும். பாருங்க, மா குழைச்சாச்சு. இப்போ இதை கொஞ்சம் ஊற விடணும். கொஞ்சம் எண்ணெயை பூசிட்டு நாங்கள் காயாமல் இருக்கிறதுக்காக நாங்கள் வந்து ஊற விடுவோம் இதை.
ஒரு பொழுத்தினால் மூடி விடுவோம், காயாமல் இருக்கிறதுக்காக. இப்போ நான் மசாலா ரெடி பண்ணுவேன். அதுக்கு நான் வந்து இந்த ஒரு வெங்காயம் உண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கிறேன். இதை நான் இப்போ குட்டியாக வெட்டணும். வெட்டி போட்டு நாங்கள் வந்து மசாலா எப்படி ரெடி பண்ணுவோம்ன்றதை பார்க்கலாம். வெங்காயத்தை இப்படி குட்டி குட்டியாக வெட்டணும். முதல்ல சமோசாவில் விதம் விதமாக செய்யலாம். வெங்காய சமோசா, உருளைக்கிழங்கு சமோசா, உருளைக்கிழங்கு பட்டாணி, பச்சை பட்டாணி போட்டு செய்கிற ஒரு சமோசா, அது கூட நல்லா இருக்கும். இன்றைக்கு நான் வந்து தனியாக உருளைக்கிழங்கு போட்டு தான் செய்ய போகிறேன். இது வந்து திடீரென்று நான் இப்போ செய்கிறேன். இப்போ நாளைக்கு எங்களுக்கு ஒரு கல்யாண கொண்டாட்டம், நாளண்டைக்கும் ரிசப்ஷன், நாளைக்கு தாலி கட்டு, நாளண்டைக்கு ரிசப்ஷன். அப்போ அந்த கொண்டாட்டங்களுக்கும் போகணும். இன்றைக்கு வந்து நான் மிஞ்சின உருளைக்கிழங்கு இருந்ததால் நான் இந்த சமோசாவை டக்குன்னு சும்மா செய்கிறேன். ஒரு பின்னேற டீக்கு குடிக்கலாம், பின்னேற டீயோட சாப்பிடலாம் சமோசா. மற்ற மச்சத்துலேயும் செய்யலாம், இறைச்சி போட்டு மீன் போட்டு செய்யலாம். மற்றது கோழி இறைச்சி, ஆட்டிறைச்சி போட்டு மச்ச சமோசா அதுவும் நல்லா இருக்கும். இன்றைக்கு நான் சிம்மா சிம்பிளாக ஒரு உருளைக்கிழங்கை வச்சு எப்படி செய்கிறேன்னு தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்குறோம். இப்போ குட்டி குட்டியெல்லாம் வெட்டிட்டேன் பாருங்கோ, இந்த மாதிரி வெட்டியிருக்கு. இனி வாங்குவோம் எப்படி செய்ய வேண்டிய. இதை வந்து மசிச்செடுக்கணும், நல்லா மசிக்கணும். இப்போ நாங்கள் எண்ணெயை விடுவோம். சட்டியை அடுப்பில் வச்சுட்டேன். கொஞ்சமாக எண்ணெய் விடுவோம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிட்டதை நான் கொஞ்சம் பெருஞ்சீரகம் போடுறேன். கொஞ்சம் சின்ன சீரகம், கருவேப்பமில்லை போடுறேன். குட்டி குட்டியாக வெட்டிட்டு போடுறேன். மற்றது பச்சை மிளகாய், இப்போ வெங்காயத்தை போடுவோம். இது வந்து கொஞ்சமாக வதங்கினா போதும், ஆனால் நல்லா வதங்கணும் இல்லை. இப்போ இதை நாங்கள் மசிச்சு எடுக்கணும். நான் குட்டி குட்டியாக கத்தியால் வெட்டிட்டு மசிக்க போகிறேன். பாருங்க எப்படி இருக்கண்டு ஓரளவு வதங்கிட்டுது. நல்லா வதங்க தேவையில்லை. இதுக்கு நான் வந்து இப்போ மிளகாத்தூள் போட போகிறேன். இப்போ சித்தர் மிளகாயை வறுத்து இப்போ இதில் அரைச்சி வச்சிருக்கிறேன். இதை கொஞ்சம் போட போகிறேன். கால் டீஸ்பூன் போடுறேன், கணக்கு போடையில் பச்சை மிளகாயம் போட்டதானே. அரை டீஸ்பூனுக்கிட்ட கரம் மசாலா தூள் அதுவும் போடுறேன். போட்டுட்டு கலந்து விடுவோம். கொஞ்சம் மஞ்சள் போடுறேன். மஞ்சளையும் போட்டு கலந்து விடுவோம். கொஞ்சம் உப்பு போடுறேன். உப்பையும் போட்டு கலந்து விடுவோம். இப்போ உருளைக்கிழங்கா போடுவேன். உருளைக்கிழங்கு போட்டுட்டோம். இதையும் கலந்து விடுவோம். சூப்பராக வந்திருக்கு. கொஞ்சம் உப்பு காணாமல் இருக்குது, அதை முறுக்கா போடுவோம். போட்டு கிளறி விட்டுட்டு வடிவாக கலந்து விடுவோம். இப்போ நான் அடுப்பு நிப்பாட்டிட்டேன். இனி இது கொஞ்சம் ஆறட்டும். ஓகே, நல்ல சூப்பராக வந்திருக்கு, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நான் அடுப்பு நிப்பாட்டிட்டேன். இனி நாங்கள் சமோசாவை செய்யலாம். இது கொஞ்சம் ஆறி வரட்டும். ஓகே, எல்லாம் ஆறிட்டுது, மசாலா ஆறிட்டுது. இனி நாங்கள் வந்து சமோசாவை இனி உருட்டி இனி உள்ளுடனே வச்சு பொரிச்செடுக்கிறதான்.
இப்படி உருண்டைகள் ஆக்கிட்டு தட்டி போட்டு பாருங்க, இப்படி வட்டமாக செய்துட்டேன். இப்படி செய்துட்டு இப்படி இப்போ கோன் மாதிரி ஆக்கணும். இப்படி கோன் மாதிரி ஆக்கிட்டு இந்த கோன் மாதிரி இப்படி சுற்றி இப்படி கொண்டு வந்துட்டு இதுக்குள்ளே வந்து நாங்கள் மசாலாவை வைக்கணும். மசாலா இதுக்குள்ளே இருக்குது பாருங்க. வாரம் மசாலாவை வச்சுட்டு இப்படி ஓரத்தை இழுத்து மூடி விடணும். இப்படி மூடி விட்டோம்னா எங்களுக்கு சமோசா ரெடி ஆகிடும். பாருங்கோ சமோசா தண்ணியால் தொட்டு இதை இதாண்டி விட்டால் அந்த ஒட்டுப்பட்டு நல்ல மாதிரி எங்களுக்கு உடையாமல் வரும். பார்த்தீங்களோ? மற்றதையும் எல்லாத்தையும் செய்துட்டு பொரிக்க பார்க்கலாம். மாவை இப்படி தட்டிட்டு வட்டமாக வட்டமாக செய்கிறேன் நான். இப்போ இப்போ தட்டிட்டேன். நல்லா த தட்ட நல்லா மெல்லிசாக தட்டக்கூடாது, கொஞ்சம் மொத்தமாக இருக்கணும். அது பாதியாக அப்படி வெட்டிட்டு வெட்டிட்டு இந்த ரெண்டையும் இப்படி வச்சு கோன் மாதிரி செய்யணும். கோன் மாதிரி இப்படி ஒட்டிட்டு, உங்களுக்கு ஒட்டுப்படையிலேண்டா தண்ணியும் தொட்டு ஒட்டுப்பட ஒட்ட வைக்கலாம். ஒட்டிட்டு இப்போ இதுக்குள்ளே தான் நாங்கள் சமோசா உள்ளுடனே போட போகிறோம் மசாலாவை. இப்போ இதெல்லாம் வடிவாக ஒட்டியாச்சு பாருங்கோ. இப்போ இதை போடுவோம். இதுக்குள்ளே போட்டுட்டு இந்த ரெண்டையும் மூடி விட போகிறேன்.
பாருங்கோ சமோசா. பாருங்கோ சமோசா நான் இப்போ பொரிக்க போட்டுட்டு நான் அந்த பதிவாகையில் போடைக்க மற்ற பக்கம் பிரட்டி விடணும். ரெண்டு பக்கம் எங்களுக்கு நல்ல மாதிரி வெந்து வரும் நல்ல மாதிரி. இப்போ அடுப்பை வந்து நான் அளவான சூட்டெல்லாம் விட்டுருக்குறேன். அப்போ தான் எங்களுக்கு சரியான முறையில் எங்களுக்கு அந்த வெந்து நல்ல மாதிரி வரும். இல்லையேன்னு சொன்னால் கருகிடும். இப்போ பொன்னிறமாக பொரிஞ்சு வரும். பாருங்கோ நல்ல பொன்னிறமாக பொரிஞ்சு வந்துட்டுது. மற்றதையும் போடுவோம். பாருங்கோ ரெடி ஆகிட்டது. இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கோ. புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கருத்துக்களையும் எழுதுங்கோ. நன்றி, வணக்கம். இத்துடன் முடிச்சுக்கொள்கிறேன்.